எல்லாருமே திருடங்க தான். உட்காருங்க. உன் பிள்ளை வேணுமா? சரி. அந்த பகுதியிலிருந்து நிறைய தீய அலைகள் வந்து இவன் உயிரை எடுக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. இவனுடைய மனதால் போராட்டம், உடலால் வலி வேதனை, நமக்கு எதுவும் ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு பயம், இதெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த பிள்ளையவும் கால் வந்துட்டுவாங்க. என்னப்பா போலீஸ் ஸ்டேஷனில் உன் பேரெல்லாம் எழுதி வச்சிருக்கு, எழுதி வச்சுருக்காங்களே, நீ இளைஞர் பண்ணி பிரிச்சிருன்னு சொல்லி பயத்தில் எழுதி வச்சுருக்காங்களே.
நானும் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அது எடுக்கவே மாட்டேன்.
உன்னைய தேடி வருவார்கள் உன் பிள்ளை. இந்த உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனையை இன்னும் இருந்து தீர்க்கிறேன். இந்தா, எந்த தீய சக்தியும் உன்னை ஆட்டாது. இந்தா, வேதனைப்படாத மகளே, காப்பாற்றி தரேன், கொண்டு வந்து சேர்க்குறேன் போ.
வேதனையாக இருக்கு சாமி.
சுத்திக்கிற நண்பர் எல்லாம்.
இன்னைக்கு வே இன்னைக்கு இவ்வளோதான், இன்னைக்கு வழக்கு பாப்பா காலம் வந்துட்டு வாப்பா. ஆசைக்கு அணை போட்ட அறிவான நங்கை, அன்புக்கு பொருள் சொன்ன அருள்மங்கை. இந்த ஜாதகம் யாருடைய ஜாதகம்பா?
பையன் பேர் மகன் பேர் சக்தி.
ஊருக்கு அடங்காத வேதனைப்பா. கோயந்தேன் குடிகாரனா, பொண்டாட்டி பிள்ளைகளை சொல்லலாம் கேட்காம இருக்க, வேலை பண்ணுவேன், போலீஸ்காரங்க பிடிக்கக்கூடிய லெவலுக்கு வந்திருக்கிறானே. ஜாதகத்தை பார்த்தாச்சு, கால் வந்துட்டு வா. உன் மகனை இப்போ திருத்தி தரணும். திருத்தி தந்தா போதுங்களா?
என் மகன்கிட்டையும் சண்டை சண்டை போடாமல் காசு.
வா பக்கத்தில் வா. ரொம்ப பேசுனா ஒரே அடியில் உன்னை கீழே தள்ளிடுவான்.
ஆமாம்.
என்ன பிளக்கிற சாரி, நம்ம வளர்த்த பிள்ளை இல்லை. ம், வார்த்தையை நீ குறைச்சிக்கோ. அவன் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போலீஸுக்கு போக தயாராக இருக்கான். அதில் நீ பாதிக்கப்படாமல் உங்களை காப்பாற்றி தரேன். நல்லா இருங்க. கொஞ்ச நாள் அவனை ஆட்டி அடித்து கொண்டு வந்து சேர்க்குறேன் போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமி ஐயா, நான் நடத்துகிற தொழிலுக்கு வழிவகுத்து தாங்கன்னு கேட்டு வந்தது யாருப்பா? ஹைதராபாத்தா? ஆ வாங்க. என்னடா தொழில்? வா.
இன்னொரு தரம் நல்ல விடலை. பெரிய பாளையத்தம்மா, பெரிய பாளையத்தம்மா, பெரிய பாளையத்தம்மா, பெரிய பாளைய பெரிய பாளையத்தம்மா எங்கே இருக்கா?
பக்கத்தில் இருக்காங்க, கொஞ்சம் தள்ளி இருக்காங்க.
உங்கள் பக்கத்தில் இருக்காளோ? ஆமாம், அவன் காட்சி அளிக்கிறா. நீ வந்தோடனே நீ நடத்துகிற தொழிலில் தடை விழுந்துருமோன்னு ஒரு சின்ன பயம், வண்டி வாகனம் பறி போயிருமோங்கிற ஒரு சின்ன குழப்பம், தேவையில்லாமல் உன்னை போட்டு கொடுக்குறவங்க நிறைய, அதனால் உன் வண்டியில் கஸ்டமர்களே வராமல் நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கியான். உண்மைதானே? கால் வந்துட்டு வா. ராமன் இந்தா ஜனவசியம் பணவசியமாகும், உன் கடன் தீரும், தொழில் ஓங்கும், வெற்றி அடைவாய் மகனே. இன்னையிலேருந்து என்னை நினச்சிக்கா, என் போட்டா வாங்கிட்டுப்பா, ஜெயிச்சுக்கிடு, ஓடு. கருப்பசாமி, என் பொண்டாட்டி வருவாளா வரமாட்டாளா? என் பொண்டாட்டி வருவாளா வரமாட்டாளாடா? கருப்பசாமி, என் பொண்டாட்டி வருவாளா வரமாட்டாளா? வாப்பா, பொண்டாட்டியை பிரிஞ்சு இருக்கிறவன் யாரு? வாலிப முறுக்கு மனசுல இருக்கு. யாருக்கு அண்ணாச்சி? என்ன உங்க வீட்டம்மா எங்க இருக்கு? யாரெல்லாம் வீட்டம்மா எங்க இருக்கு? நீங்களும் பிள்ளையோட போயிட வேண்டியதானே? அப்படின்னு நீங்கள் எதுக்கு இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உங்க முன்னாடி எங்கடா இருக்கா?
உங்கள் அம்மா வீட்டில்.
அப்படியா? தஞ்சாவூர் பொம்மை கணக்க தலையை ஆட்டுது. ஏன் கருப்பசாமி இவன் இப்படி இருக்காம்னு கேட்டேன். இப்படி சாமி தலையாட்டுச்சு. என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டா, இருக்கும்போது சட்டமும் ரொம்ப சின்சியராக பேசி வார்த்தையால் அவளை ரொம்ப நீ கொதறிட்டியான். உண்மையா? என்னடா? அதனால் இப்போ வெறுத்து போய் இருக்கிறா. உன் கூட வாழுறதை விட சும்மா இருக்கிறது ரொம்ப நல்லதுயா. அதனால் நீ நீயே இரு, நான் நானாக இருக்கம்ட்டான். கால் வந்துட்டு வா. அட்ஜஸ்ட் பண்ணி போகணுண்டா வாழ்க்கையிலே, புரியுதா? வாழணும்னு சொன்னால் என்ன செய்யணும்? அட்ஜஸ்ட் பண்ணணும். என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு சொன்னால் ஆனால் அப்படி இல்லையே. இப்போ அவன் மனசை மாற்றி உன் பக்கத்தில் கொண்டு வந்து சேர்த்து வச்சா போதுமா?
ஆ, நல்லபடியாக இருப்பாங்க.
கால் வந்துட்டு வா. சாமி, நான் ஒன்றும் சும்மா ஒன்றும் சத்தம் போடலை, என் மனசுக்கு திருப்தி இல்லாத சில விஷயம் இருந்துச்சு, அதனால தான் போட்டேன். அதெல்லாம் நியாயம் இல்லையா அப்போ அப்படின்னு சொல்லுத. என்னடா ஓப்பனாக நான் பேசுனா நீ ரொம்ப வருத்தப்பட்டுருவேன், அதனால வேண்டாம்.
ஆமாம்,
என்ன முள்ளில் மிதிக்காத பாதங்கள் உண்டா?
குழந்தைய
விட்டுட்டு போய் ஒரு வருஷம் நான் தான் காப்பாற்றேன்.
முள்ளுல மிதிக்காத பாதங்கள் உண்டா? இல்லை. காட்டு வழி பயணம் கல் முள்ளு படத்தான் செய்யும். உண்மையா இல்லையா? கரடு முரடான பாதை, தடுமாற்றம் இருக்கத்தான் செய்யும். அப்படி ஒரு சின்ன தடுமாற்றம் அவள் உள்ளத்தையும் ஒழுக்கத்தையும் சிதறடிச்சிருது. அதனால் உள்ளத்தை திருத்தி சீராக்கி பிள்ளையோ பிள்ளைன்னு வாழ வைக்க நல்லா இருக்கும். வெற்றியாக்கி தரேன். இந்தா நல்லா இருப்பா. அம்மா வேணுமா?
வேணும்
நீ சும்மா இரு. வேண்டாமா? ஏன் சின்ன பிள்ளையில உன்னைய விட்டுட்டு போயிட்டா இன்னுமே வந்து என்ன செய்ய போகிறா அப்படின்னு கேட்பேன். ஒப்பன் என்ன சொல்லுதான், இவளை எவ்வளோ நாள் நம்ம காப்பாற்ற முடியும்? பொம்பளை பிள்ளைக்கு தா ஒரு பெண் இல்லாமல் வரவு சொல்ல பார்க்க முடியுமா? அதனால் ஒரு தாய் வேணும். இன்னொருத்தியை கட்டினா உன்னைய எப்படி பார்ப்பாங்க? அதனால் உங்கள் அம்மா வேணும்னு அவன் நினைக்கிறான். பொறுமையாக இருங்க, எல்லார் மனதுக்கும் தெளிவு கிடச்சிரும். போயிட்டு வாங்க. கர்மசாமிக்கு அதே மாதிரி என் பொண்டாட்டியுடைய மனசு மாறணும், என் பிள்ளையை நான் பார்க்கணும்னு கேட்டு வந்தவன். இப்போ என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? கல்யாணம் முடிச்சு எல்லாரும் சீரழிதான்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? கால் வந்துட்டு வாங்க, கால் வந்துட்டு வாடா தம்பி.
சாமி என்ன சொல்லுதோ அதை மட்டும் கேட்டு கரெக்டாக போங்க. ரெண்டுங்க
நான் கூப்பிடாம யார் வந்தாலும் நான் பேச மாட்டேன்.
ரெண்டுங்க. சாமி என்ன சொல்லுதோ அதை மட்டும் கேளுங்க.
என்ன சத்தம்? என்னம்மா சத்தம்? உன் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு? வாடா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய பணத்தை வாங்கி தந்து முதல்ல தொழிலை நான் உருவாக்கி தரேன்டா. உன்னைய மதிச்சு உன் பொண்டாட்டியை நான் வர வைக்கிறேன். அதுவரை நானே சதம் என்று மனதை உறுதிப்படுத்து. உனக்கு பணம் தாரேன், தொழிலை நாக்கி தாரேன். இந்த அப்படி வெற்றி உண்டு. மனதை சோதனை அடிக்காத, மன உறுதியாக இரு, வெற்றி ஆகும். வா பக்கத்தில். இந்த நல்லா இரு குட்டி, சந்தோஷமா இரு. போயிட்டு வா. கருப்பசாமிக்கு சென்னை செங்கல்பட்டு
சென்னையில அப்படி போங்க.
தகப்பனும் பிள்ளையும், தந்தையும் மகளும். யாரெல்லாம்? தந்தையும் மகளும். கால் ஒன்று வாப்பா. ஏ நீ வந்தவாசி, அங்கே உட்கார் வரேன். நாங்களும் இந்த உலகத்துக்கு வந்தவாசி தான். ஆதிரை பரணி கார்த்திகை முப்பூரம் கேட்டை ஆயில்யம். என்ன நட்சத்திரம்? மகம். மகம் என்ன ராசிப்பா?
எட்டாம் இடம் சனி பகவானுடைய வீடு. ஏழாம் இடம் மகன் சிம்மராசிக்கு நேர ஏழாம் இடம் சனி பகவானுடைய வீடு. அடுத்து வர்றது அஷ்டமத சனி வருது. நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த சனி பகவான் நம்மளை எதுவும் செஞ்சிருமா அப்படிங்கிற ஒரு பயம். இவனுடைய ஆழ்மனசை பார்த்தேன். தேவையில்லாத மனப்பயத்தால் அதிர்ச்சியுற்று இருக்கிறான். அந்த மனப்பயத்தை நீக்கி வெற்றியாக வாழ வைக்கணும். வேற என்ன வேணும்? கால் ஒன்றுட்டு வா, கண்ணை மூடி உட்கார். ஓடியா செல்லம்மா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழாவது மாதத்துக்குள்ள தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் வேலையில் நீ உற்சாகமாக உத்தியோகத்துக்கு செல்வாய். இன்னையிலிருந்து மன உறுதிப்படும் மகளே. நல்லா இரு. இந்தா மகிழ்ச்சி அடைவாய். வந்தவாசி. அடுத்த உத்தரவு ஆலந்தூர். அடுத்த உத்தரவு சென்னை ஆலந்தூர். வந்தவாசி கால் வந்துட்டு வரலாம். வாமா.
செல்லு ஆஃப் பண்ணி வைங்க. யார் பிள்ளை?
நல்ல மனதை துயரத்தில் ஆழ்த்தாம ஃப்ரீயாக வச்சு என்னை நினைங்க பார்ப்போம். ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி என்னைய வந்து பாருங்க. அதுக்கு முன்னால் அவனை அசைச்சி உங்கள்கிட்ட நான் தொடர்பு கொள்ள வைக்கிறேன். இந்த வாழ்க்கையை சேர்த்து வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் உருவாக்கி தந்துருந்தேன். உன் பிள்ளைகள் கரைகின்ற கண்ணீரை துடைக்க உன்னை தாயாக்குகிறேன். கால் வந்துட்டு வா. சென்னையாடா உனக்கு முன்னால் வந்துட்டுடா. கண்ணமுடி உட்கார் மகளே. ஐயா கருப்பசாமி, இந்த கனியை பூஜையில் ஒரு துணியில கட்டி தொங்க வச்சுக்கா. வர வைக்கிறேன், வெற்றியாக்கி தரேன். பாப்பா.
ஆலந்தூர் கால் வந்துட்டு வரலாம். வணக்கம் அண்ணாச்சி, என்ன சினிமா நடிக்க போகலையா? ஆலந்தூரா உங்களுக்கு? ஆ அப்படியா? இவ்வளோ நெருக்கமாக நின்னா நான் எப்படி கூப்பிடுறது? இன்னொரு தூரம் கால் வந்துட்டு வாடா. உன் வீட்டுக்குள்ள அப்பப்போ அதிர்ச்சி நடக்கு. சில சமயத்தில் தர வெடிக்கி, சில சமயத்தில் சுவரில் அப்படின்னு ஒரு ஒலி எழும்புது. சில சமயங்களில் லைட்டுகள்ல இருந்து புகை வருது. இப்படியெல்லாம் ஒவ்வொரு விஷயமா நடக்கும். இதுக்கு என்ன காரணம்னு கேட்டேன். மாந்திரிகத்தால் நடந்த தீவினைகளே காரணம். அவைகளை இன்னையிலிருந்து நீக்கி தெளிவாக வாழ வச்சா போதுங்களா?
சரி.
உனக்கு தொழிலையும் உருவாக்கி தரேன். ஒரு கம்பெனி ரெடியாக இருக்குது, போய் சேர்ந்துக்கா.
எதனால் இப்போ அந்த மாநில எதுக்காக வீட்டில்
அது கேட்க வேண்டாம், நான் தீர்த்துட்டேன், நல்லா இருக்கு, எந்த பாதிப்பும் இல்லை.
உண்மையில எந்த பாதிப்பும் இருக்காது? இல்லை, ஒய்ஃபு மகனை பற்றி கத்த கனவு
அந்த கனவு தவறானது. உன் பிள்ளைக்கு ஆபத்தே இல்லை, ஆயுள் பங்கம் இல்லாமல் இருப்பான், சந்தோஷமா இரு. கால் வந்துட்டு வாடா தம்பி.
கண்ணியில் என்ன?
ஒரு கனி வீட்டுக்கு, ஒரு ரெண்டு கனியும் சாப்பிட்றதுக்கு.
சரி.
என்னப்பா வேணும்?
ஐயா, குழந்த பாக்கியம் வேணும் ஐயா. நிலம் வாங்கி வீடு கட்டணும்.
ஒரு வாரம் தான் இன்னைக்கு இருக்கு. கால் வந்துட்டு வாங்க.
குழந்த.
ஒரு கேள்விக்கு இவங்க பதில் சொல்லுவாங்க, அப்போ நானும் பதில் சொல்லிடுவேன். அம்மா என்னம்மா சாய்பாபாவை கும்பிடுவியாம்மா?
ஆமாம்.
அவர் வந்திருக்காரு, அதாம்மா கேட்டேன். காட்டு. ஆ அப்படின்னா உனக்கு பிறக்கிற ஆம்பளை பையனுக்கு என்னம்மா பேர் வைப்ப?
சாய்.
சாயின்னு ஆரம்பிக்கும்.
சாயின்னு ஆரம்பிக்கிற மாதிரி பேர். சாய்.
அப்போ நீங்கள் அவர்கிட்ட வர வாங்க வேண்டியதானடா?
கருப்பு.
சாய் கருப்புசாமி.
அப்படியா? கால் வந்துட்டு வா. என் பேரை வச்சானே எங்கள் அப்பன் பேரை வச்சான்னு என்னம்மா நியாயம்தான். சாய்ராம் அப்படின்னு பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கணும்?
சாய்ராம்.
சாய்ராம். ஆம்பளை பையன் பிறக்கிறான், புனிதமான விஷயம் நடக்கும். அதுக்கு அடுத்து உன் நிலம் சம்பந்தமான விஷயத்துக்கு புரட்டாசி மாதத்தில் வெற்றி கிடைக்கும். ஆனந்தம் அடைவீர்கள், புண்ணியம் அடையுங்கள் மக்களே.
எல்லாருக்கும் வீட்ல வந்து ஒரு எல்லாருக்கும் வீ
காது கேட்கலாமா? காது கேட்கலாமா? காது கேட்கலாம். சுவாமியே ஐயப்ப சாமி பக்தன் யாருப்பா? சபரிமலைக்கு போவியா? வா.
யாத்திரையா மூணு வாட்டி போயிருக்கேன் சாமி சென்னையில்.
ம், அப்படியா? உடம்பு அசதி வந்தால் என்னடா செய்வ? விற்போம்.
ஆண்ட மேலே பார்த்துட்டு
இல்லை, இப்போதைக்கு அசதி மாலை போட்டிருக்கும்போது அசதி வந்தால் ஒன்றும் செய்ய மாட்டேன். சும்மா இருக்கும்போது உடம்பு ரொம்ப அசதியாக இருந்தால் என்னடா செய்வேன்?
ஒரு நேரத்தில் தண்ணி அடிச்சிருந்தா இப்போ விட்டுட்டாங்க. இப்போ விட்டு
கால் வந்துட்டு வா போப்பா. அந்த ரகசியத்தை வெளியே எடுக்க தானடா கேள்வியே கேட்டேன். சரி வா. இப்போ குடிப்பியா?
இல்லை, குடிக்கிறது இல்லை சார்.
சரி, நல்ல பையன். இப்போ என்னப்பா வேணும் உனக்கு?
ரொம்ப சம்பாதிச்சதெல்லாம் சொத்தெல்லாம் போயிடுச்சு சாமி. மருமகிட்ட கூட மதிப்பு இல்லை. ரெண்டு அப்பனுங்க பொண்ணுங்களுக்கு ஏன் சேர்க்கணும்?
இந்தா சொத்து சேர்த்து தாரேன். இன்னும் ஒரு புதிய அதிர்ஷ்டத்தை தந்து உன்னை வாழ வைக்க. இந்த ஆண்டு நீ சபரிமலைக்கு போயிட்டு வரும் பொழுது செல்வத்தோடு வருவ மகனே, ஆனந்தமாக இரு. கருப்பசாமிக்கு. அப்புறம் வாங்க சினிமா நடிகர் அவர்களே, கால் வந்துட்டு வாங்க. அவர்க்கும் உனக்கும் என்ன பொருத்தமோ? என்ன வேணும்ப்பா?
சினிஃபீல்டு எல்லாம் தடுத்துட்டே போயிட்டே இருக்கு, எதுவும் வரமாட்டேங்குது.
கொஞ்சம் ஜனவசியத்தை உருவாக்கி தரேன், வெற்றி ஆயிடலாம். கண்ணை முடிக்க. கருப்பசாமிக்கு. இந்தா, இனிமேல் சென்னை சென்று ஃபீல்டுக்குள்ளே போ, உன்னைய கூப்பிடுவாங்க. ரெடியாக இருக்கு ஒரு இடம், போயிட்டு வா. கருப்பசாமிக்கு. ரொம்ப கடன்பட்டு மனவேதனையால் நொந்துக்கிட்டு இருக்கோம், எங்களை காப்பாற்று ஐயா, காப்பாற்று ஐயா. கால் வந்துட்டு வா, ஆனந்தம் அடைவேர். திண்டுக்கல். என்னடா தம்பி, எந்த பேங்கில் கடன் வாங்கியிருக்கியே? இந்த கடன்லேருந்து மீட்டி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? இந்தா, இந்த வருஷத்தில் வேலை கிடச்சிரும், கடனை தீர்த்தாரேன், வெற்றி ஆயிடுவோம் போ. கருப்பசாமிக்கு. என் பிள்ளையுடைய உடல்நிலையை காப்பாற்றி கொடுங்க ஐயான்னு கேட்டு வந்தவங்க யாரு? வா. அடுத்த உத்தரவு திண்டுக்கல். திண்டுக்கல்.
சென்னை உட்காருங்க, திண்டுக்கல் வாங்க.
யாரப்பா காப்பாற்றணும்? என்ன நடந்துச்சு? பக்கத்தில் வா. அந்த அலர்ஜியை நீக்கி நிலையான மனோநிலைகளோட வாழ வச்சா போதுங்களா? இந்தா கல்வியும் தாரேன், உத்தியோகத்தையும் தாரேன், சர்வ ஆரோக்கியத்தோடு வாழ்வார். இந்த விபூதியை கொண்டு கொடு, நல்லாயிருவா, போயிட்டு வா. திண்டுக்கல் கொஞ்சம் வெண்ணி கொடுப்பா குடிக்க. என்ன தம்பி பரோட்டாச்சா? ஆமாம், ஆ வரலட்சுமி கருப்பசாமி.
அக்காவுக்கு ஒரு அக்காவுக்கு ஒரு பணி.
இந்த கனியை கொடுக்கலாம். விபூதி விபூதி கொடுத்துக்கலாம். ஆ வாங்க, விபூதி வாங்கிக்காங்க. இந்தாம்மா, நல்லா வச்சுக்கோ. இந்தா அம்மா வச்சுக்கோ, நல்லது தானே, மகிழ்ச்சியாக இருப்ப. போயிட்டு வா. சுவாமியே சரணம். திண்டுக்கல் என் வீட்டில் செய்வனை வச்சு எங்கள் ஆத்தா போயிட்டா அடுத்து எனக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு கேட்டவன். இந்தா உத்தரவு இல்லை, உட்காருங்க, நான் விபூதி தரேன், பொறுமையா இருங்க. அப்புறம் கனியை எந்திரமும் வாங்கிட்டீங்கன்னா உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். செய்வனை வைவனை கோளாறுகளால் உங்கள் அம்மா தவறிட்டான். ஒரு ஆவி ஒன்று கருத்த நிறத்தில் வந்து அவ மேனியில ஏறி அப்படி மூச்சை நிறுத்திருச்சு. அதை இப்போ தடையாக்கி அடுத்து யாரையும் பாதிக்க விடாம காப்பாற்றினா போதுமில்ல. அதை உன்னுடைய வாட்ஸ்அப் வீடியோவில் வச்சிருக்க, எந்த நண்பர்களுக்கு கேட்டாலும் அதை காட்டு, தெளிவடைவாய். கால் வந்துட்டு வா. அதிலே விழுந்து
சென்னையெல்லாம் உட்காருங்க. சென்னை போயிருங்க. சென்னை உத்தரவுலாம் முடிஞ்சது. சென்னை தயவு செஞ்சு உட்கார, அங்கே போ, உட்காருங்க உட்காருங்க.
இனி செய்வனையால் பாதிப்பு இல்லாம காப்பாத்துறேன், அவங்கள சேர்த்துறேன், போயிட்டு வா. திண்டுக்கல் எல்லை, திண்டுக்கல் சித்தையங்கோட்டை.
திண்டுக்கல் பண்ணுவாங்க. சென்னையெல்லாம் உட்காருங்க.
அன்று கேட்பவன் அரசன் மறந்தால் நின்று கேட்பவன் இறைவன், நடுவில் மனிதன் வாடுகிறான், வீணில் மனம் தடுமாறுகிறான். இறைவா இறைவா. வாங்கப்பா வாங்கப்பா. என்னப்பா வேணும்?
திரும்ப கொஞ்சம் போட்டி தொழிலில் திரும்ப கொஞ்சம் போட்டியாக பிரச்சனையாக இருக்கு.
உன் தொழில் போட்டியை நீக்கி வருமான தடையில்லாம ஆக்கித்தாரேன். ஒரு இடத்து மேலே உனக்கு ஒரு கண்ணோட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு, அதையும் முடிச்சு வெற்றி ஆக்கி தாரேன். இந்தா இருக்க வைக்க தாரேன்.
வீட்டில் தெய்வங்கள்
என்னைய கூப்பிடுறான், வருவேன்.
சரி,
ஓடியா பக்கத்தில் வா குட்டி, நல்லாரு வாடா பேராண்டி, இந்தா அரசனா வாழ்வ ஓடு.
கோயில் கட்டுறது விஷயமா.
அதுக்கு தான் உத்தரவே இல்லையே, அது பின்னால் பேசலாம். அதே திண்டுக்கல் எல்லை பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவங்க. என்ன பிள்ளைக்கா, என்ன செய்யணும் என்ன செய்யணும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
கால் வந்துட்டு வாங்க. கருப்பசாமிக்கு வீடு சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? திண்டுக்கல். என்ன வீடு? வீட்டில் என்ன பிரச்சனை?
வீட்டில் இடத்து பிரச்சனை சாமி, இடத்த பிரச்சனை சாமி.
நீங்களும் ஏன் வரீங்க? இவங்க யார் உங்களுக்கு? நீங்கள் நில்லுக்காங்க, உட்காருமா. உன் கட்டுமனைகளை போய் பார்த்தேன். கிரகங்கள் சரியில்லாமல் உன் பிள்ளையினுடைய உடல்நிலையும் மனநிலையும் பாதிக்கப்பட்டிருக்கு. அதில் உயிர்கண்டம் இல்லாமல் காப்பாற்றி தரேன். இப்போ நிறைய பண நஷ்டமும் கடனும் பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிய. இதிலிருந்து நீக்கி தந்தால் போதுங்களா?
வீட்டுக்காரர் அதை விட பெரிய.
அவருடைய மனத்தை மாத்திரேன், வெற்றியாக்கி தரேன்.
ஆமாம் சாமி, ஒன்றுமே முடியாது சாமி, அவர் ரெடி பண்ணி சாமி.
கை விடுறா, ஏய் கை விடு. உட்காருமா, கால் வந்துட்டு வா. அடுத்த உத்தரவு, உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மூணே கால் ஆண்டுகளாகவே இடம் சொந்தமான பிரச்சனை மறைமுகமாக ஆட்டிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அது பெரிய சச்சரவாகி போலீஸ் ஸ்டேஷன், நீதிமன்றம் போன்ற இடங்களில் மாட்டக்கூடிய நிலைகளிலே நீங்கள் விதித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். அதிலிருந்து உங்களை வெற்றியாக்கி உங்கள் பக்கத்தில் நீதியை உரிமையை வேக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவா, கால் வந்துட்டுவாமா. ஏதோ கேரி கழிக்கோ வரலாம். வேற என்ன வேணும் மகளே?
சாமி வீட்டுக்குள்ளே சலங்க சலங்க சத்தம் கேட்குது சாமி.
அது.